தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வசனங்கள் நாற்பத்தி நான்கு முதல் ஐம்பது முடிய. அக்காலத்தில் இயேசு உரத்த குரலில் கூறியது: என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் என்னிடம் மட்டுமல்ல, என்னை அனுப்பியவரிடமே நம்பிக்கை கொள்கிறார். என்னை காண்பவரும் என்னை அனுப்பியவரையே காண்கிறார். என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இருளில் இராதபடி நான் ஒளியாக உலகிற்கு வந்தேன். நான் கூறும் வார்த்தைகளைக் கேட்டும் அவற்றை கடைபிடியாதவருக்கு தண்டனை தீர்ப்பு வழங்குபவன் நானல்ல. ஏனெனில் நான் உலகிற்கு தீர்ப்பு வழங்க வரவில்லை, மாறாக அதை மீட்கவே வந்தேன். என்னை புறக்கணித்து நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாதவருக்கு தீர்ப்பளிக்கும் ஒன்று உண்டு. என் வார்த்தையே அது. இறுதி நாளில் அவர்களுக்கு அது தண்டனை தீர்ப்பு அளிக்கும். ஏனெனில் நானாக எதையும் பேசவில்லை, என்னை அனுப்பிய தந்தையே நான் என்ன சொல்ல வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பது பற்றி எனக்கு கட்டளை கொடுத்துள்ளார். அவருடைய கட்டளை நிலை வாழ்வு தருகிறது என்பது எனக்கு தெரியும். எனவே நான் சொல்பவற்றையெல்லாம் தந்தை என்னிடம் கூறியவாறே சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம் நான்காம் வாரம், ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் பயங்கரமாக சத்தமாக ஒன்று சூப்பரான ஒரு விஷயத்த சொல்கிறார். என்ன அது? நான் வந்து உங்களை தண்டிக்க வரல, நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க. அப்படி கேட்டு அதன்படி நடக்கலைன்னா கூட நான் உங்களை தண்டிக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க. நான் வந்து உங்களை மீட்க தான் வந்தேன், ஆ தண்டிக்க மாட்டேன். ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றதை புறக்கணிச்சிக்கிட்டு என்னை ஏற்றுக்கலைன்னா தீர்ப்பு அளிக்கிற காலம் வரும் பொழுது என்னுடைய வார்த்தைகள் உங்களுக்கு தீர்ப்பளிக்கும், தண்டனை தீர்ப்பு அளிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும்? பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும். என்னடா நம்ம என்ன தப்பு பண்ணாலும் தப்பிச்சிக்கிட்டே இருக்கமே, கடவுள் நம்மளை காப்பாற்றுறாரா அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. அவர் சரி உன்னை மீட்க தான் வந்தேன் ட்ரை பண்ணுறாரு, உன்னை பாவத்துலேருந்து மீட்க ட்ரை பண்ணுறாரு. நீ மீண்டும் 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 அதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீன்னா இறுதி காலத்தில், அதாவது தீர்ப்பளிக்கும் காலம் வரும்போது அவருடைய வார்த்தை நம்மளை தண்டனை தீர்ப்புக்கு ஆளாக்கிறோன்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒன்றும் நானாக பேசலை, என்னை அனுப்பிய தந்தை என்ன பேச சொன்னாரோ அதுதான் பேசுகிறேன். ஓகேங்களா? வார்த்தை, தந்தை, இவர் எல்லாமே ஒன்று தான். வார்த்தை மனிதரானார், நம்மிடையே குறிக்கொண்டார். ஓகேங்களா? ஸோ எல்லாமே ஏசப்பா தான், கடவுள் தான். புரியுதுங்களா? அதனால் அவர் சொல்கிறத ஒழுங்காக கேட்டு தப்பிச்சிக்க பார்க்கணும். தண்டனை தீர்ப்புலேருந்து தப்பிச்சிக்கிறது தான் நம்மளுடைய இப்போ இந்த காலகட்டத்தில் நம்முடைய முதல் குறிக்கோளாக இருக்கணும். நீ என்ன வேணாலும் பண்ணு, கோவிலுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை கூட போ, ஆனால் தண்டனை தீர்ப்புக்கு மட்டும் ஆளாயிடவே ஆளாயிடாதீங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு அவர் சொன்ன வழியில் நடந்தால் மட்டும் போதும். அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியணும். இல்லைன்னா அந்த வார்த்தை நம்மளை தண்டனை தீர்ப்புக்கு ஆளாக்கிறோம். ஸோ வார்த்தை, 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 அந்த வார்த்தைக்கு நாம் கடைபிடித்து வாழ்வோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாரு பாருங்க, அவர் என்னை காண்பவரும் என்னை அனுப்பியவரே காண்கிறார்னு சொல்கிறாரு. ஸோ கடவுளை காணணும்னா இயேசுவை நம்ம நம்பி காணணும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.